Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான கோழி குழம்பு எப்படி செய்கிறோன்னு பார்க்க போகிறோம். இந்த கோழி நாட்டுக்கோழிலையும் செய்யலாம், நம்ம பிராய்லர் கோழிலையும் செய்யலாம். நான் இப்போ பிராய்லர் கோழியில் தான் எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நான் க்ளீன் பண்ணி மஞ்சள் போட்டு தயிர் போட்டு கழுவி எடுத்துட்டேன் சுத்தமாக. அதுக்கப்புறம் இதை வந்து நான் 4 ஸ்பூனு தயிர், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சாந்து, கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா கிளறி ஊற வச்சுட்டேன். இது ஒரு அரை மணி நேரம் ஊறிக்கிட்டு இருக்குது. அப்போ தான் அந்த சாந்தும் அந்த தயிரும் அதில் சேர்க்கும்போது சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. இது வந்து கொஞ்சோண்டு இங்கே கிடைக்கும் ஃப்ரான்ஸில், இந்த மாதிரி தனித்தனியாக வாங்கலாம். இப்போ இந்தியாவில் கூட வாங்கலாம். இது வந்து தனியாக கொஞ்சம் வாங்கி இதையும் அதே மாதிரி மெத்தடில் அதையும் அப்படியே பரட்டி வச்சுருக்கேன். ஓகே, கோழியை ரெடி பண்ணிட்டோம். அடுத்து எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் கொஞ்சம் 2 கிலோ கோழி எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி பெரிய யானமாக எடுத்திருக்கேன். இது முதல்ல கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிங்க, ரொம்ப எண்ணெய் சேர்க்க வேணாம். எண்ணெய் ஊற்றி வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக வெட்டி இதை நல்லா பொன் வறுவலாக வறுத்துக்கணும். இது கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷமாக நான் வறுத்துருக்கேன். இது கூட கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க, அப்போ சீக்கிரம் வதங்கிடும். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்க போகிறோம். நான் சின்ன ஸ்பூனில் 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா ஏற்கனவே ஒரு ஸ்பூன் வந்து இதில் சேர்த்துருக்கேன், கோழியில் சேர்த்துருக்கேன். அதனால் அதுக்கேற்ற மாதிரி இதில். இப்போ அடுத்து இது கூட தக்காளி அரைச்சி சேர்த்துக்க போகிறோம். இது ஒரு 2 இல்லைன்னா ஒரு 3 நிமிஷம் அந்த தக்காளி அந்த வாடை போகட்டும். அப்புறமா இது கூட மல்லித்தூள் 1.5 ஸ்பூனு, வெறும் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி.
அதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு மசாலா அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். நான் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் நல்சீரகம். இது மூணையும் போட்டு முதல்ல ஒரு ஓட்டு ஓட்டிங்க. முதல்ல தண்ணி ஊற்ற வேண்டாம். அதிலே மஞ்சள் நல்லா மையாக வந்துடும். அப்புறமா ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கிங்க. சாப்பிடும்போது வாயில் ஆப்பிடக்கூடாது. இதை இப்போது அந்த மிளகாய்த்தூளுக்கு அடுத்து சேர்க்க போகிறோம். இது ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், இது ஒரு 1.5 ஸ்பூன் மல்லித்தூள். இது ஒரு 2 நிமிஷம் போதும். இப்போது இந்த அரைச்சி வச்சுருந்தோம்ல, இதை இதில் ஊற்றிங்க. இதை அப்புறமா அலசி கூட ஊற்றிக்கலாம். இப்போதைக்கு இதை சேர்த்துட்டோம். இதையும் ஒரு 2 நிமிஷம் ஒரு வதக்கு வதக்கிக்கிட்டு இப்போது கோழியை இதோட சேர்த்துற வேண்டியதுதான். வதக்கும் போதே அந்த வாசனை அப்படியே தூக்குது. கோழி இதோட சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா கோழியும் அதுவும் நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு 5 நிமிஷம் வரணும். இதுவும் அந்த சாந்தம் கலந்து. கறியும் சாந்தம் கலந்து நல்லா வந்துடுச்சு பாரு. நம்ம இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேன். ஏன்னா கோழிலேயே அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி வரும். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டோன்னா அப்புறம் அது சுண்டுறதுக்காக வெயிட் பண்ணணும். அப்போ அதுக்குள்ளே கறி வந்து குழஞ்சிடும். அதனால் தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். நான் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டேன். இது கொதிக்கட்டும். இது ஒரு 20 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு சின்ன சாந்து அரைச்சி இதோட சேர்க்க போகிறோம். அது கொதிக்கிறதுக்குள்ளே அதை செஞ்சுட்டு வந்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்ச சாந்தை சேர்ப்போம். என்ன அரைச்சி வச்சுருக்கோன்னு பார்த்துடலாமா? தேங்காய் அரை மூடி தேங்காய், கொஞ்சோண்டு கசகசா. எப்போதுமே கசகசா குழம்புல சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா குருமா செஞ்சாங்கன்னா கசகசா சேர்க்காம செய்யவே மாட்டாங்க.
இப்போ இதை நல்லா மையாக அரைச்சிக்கிட்டேன். இப்போ இதை இதோட கலந்துருவோம். இந்த சமயத்தில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி இதோட சேர்த்துருவோம். நான் உப்பு டேஸ்ட்டு பார்த்து உப்பு போட்டுட்டேன். நீங்கள் இந்த சமயத்தில் உப்பு கூட குறைச்சி ஏற்றிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு நிற்கிற பக்குவத்தில் வந்துருச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை சேர்த்துறோம். கொத்தமல்லி தழை எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாம், தப்பு கிடையாது. குழம்பு நல்ல ருசியை தான் கொடுக்கும். எப்படி கறி உடையாமல் இருக்கு பாருங்க. நாங்கள் சப்பாத்தி தோசைக்காக கொஞ்சம் ரொம்ப திக்காக வராமல் ஓரளவுக்கு நிறுத்தியிருக்கோம். இன்னும் திக்காக வேணும்னாலும் திக்காக செஞ்சுக்கலாம். ஓகே, இன்னும் ஒரு நல்ல ரிசத்தில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.